ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்பு வனம் புதூர் தமிழ் சங்கு அவரது சிங்கம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி பார்த்து பிடிங்க, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிடும். அருமையான வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா மருது வீட்டுல போய் பழைய கஞ்சியாவது குடிக்கணும். அப்ப விளையாட வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.
அருமையான ஒரு வளர்ப்பு, நல்ல ஜோரா கைதட்டலாம்.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா மருது வீட்டுல போய் பழைய கஞ்சியாவது குடிக்கணும். திரு டி செல்வமணி நினைவாக டி தங்கராஜ் குடும்பத்தார்கள் மற்றும் டி நடராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக எஸ்பி கோட்டை கட்டப்புள்ளி முன்னீஸ்வரர் சண்முக பாண்டி காலை. சரி, ஓகே, செல்லமணி. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக உலையூர் குருசாமி துணையோடு மாவீரன் ஜெயராமன் நினைவாக எம்ஜே நண்பர்கள். அண்ணே PK media video cut பண்ணும்போது இப்படியே போட்டுருங்க, எடிட் பண்ணி. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா மருது வீட்டிலேயே பழைய கஞ்சி குடிக்கணும்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற மிசா ஆடியோஸ் அதன் உரிமையாளருக்கும் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்ட